அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு திருக்கை மீன்ல காணப்படக்கூடிய மருத்துவ குணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வெப்பமண்டல பகுதியில் காணப்படக்கூடிய ஒரு வகையான மீன். இதுக்கு மீன் போன்ற தோற்றமும் இருக்காது, உடல்ல எலும்புகளும் இருக்காது. ஆனால் இது ஒரு குருத்தெலும்பு தட்டையான மீன் இனமாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு. பெரும்பாலான மீன்களுக்கு கண்கள் உடல்ல ரெண்டு பக்கங்கள்லையும் இருக்கும். ஆனால் திருக்கை மீனோட கண்கள் அதனுடைய மேல் பகுதியிலையும் வாய் அந்த மீனோட அடிப்பகுதியிலையும் காணப்படுது. பொதுவாக மீன்களுக்கு துடுப்பு இருக்கும். ஆனா திருக்கை மீனுக்கு அதோட உடம்பை விட 2 மடங்கு நீளமான வால் இருக்கு. உலக அளவுல 220க்கு மேற்பட்ட திருக்கை மீனோட இனங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. இந்த மீனோட தனித்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற மீன்களை விட சிறப்பான மருத்துவ குணங்கள் அதிகமாக கொண்டுள்ளது இந்த திருக்கை மீன். இதுல விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் புரதங்கள் நிறைஞ்சு காணப்படுது. மீன் உணவுகளை விரும்பி சாப்பிட்றவங்க பல பேர் திருக்கை மீன் உணவை சாப்பிட்றது குறைவு. ஆனா திருக்கை மீன்ல அதனுடைய சதை பகுதி உண்பதற்கு ஆட்டோட இறைச்சி, ஆட்டோட நெஞ்சு எலும்பு போல மெலிதான எலும்பு மற்றும் சதை இருக்கக்கூடிய இறைச்சி காணப்படுது. உலகில் பல்வேறு நாடுகளையும் மீன் உணவை விரும்பி சாப்பிடக்கூடிய பல பேர் திருக்கை மீன்களை சேர்த்து தேர்ந்தெடுத்து உண்கிறாங்க. காரணம் இந்த மீன்ல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் தான். திருக்கை மீன் இதய நோய், ஆஸ்துமா, புற்றுநோய், நீரிழிவு நோய், உடல் உறுப்புகளில் காணப்படக்கூடிய அலர்ஜியவும் குறைக்கக்கூடிய தன்மை இந்த மீனுக்கு உண்டு. அவ்வப்போது திருக்கை மீன் உணவை எடுத்துக்கிறதுனால உடம்போட தோல் பொலிவு பெறுது, கூந்தல் அடர்த்தியா வளருது, நினைவாற்றல் அதிகரிக்குது. இந்த மீன்ல விட்டமின் ஏ சத்து நிரம்பி இருக்கிறதுனால கண் பார்வைக்கு இது நல்லதா இருக்கு, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இப்படி மருத்துவ குணங்கள் அதிகமாக நிறைந்து இருக்கக்கூடிய இந்த திருக்கை மீனை இறைச்சியை விரும்பி உண்ணக்கூடிய மக்கள் அனைவருமே இந்த மீன் உணவையும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற தகவலோடு இதனை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி.